துபாய் சர்வதேச விமான நிலையம் கோடையின் இறுதியில் பரபரப்பான பயண காலத்திற்கு தயாரா இருக்கு. குறிப்பா ஆகஸ்ட் 13ல இருந்து 25 வரை பெரும்பாலான குடும்பங்கள் விடுமுறையில இருந்து திரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்லாம் ஓபன் ஆகுறனால அந்த சமயத்துல நிறைய பயணிகள் வரதா எதிர்பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்தில் தினசரி பயணிகளின் எண்ணிக்கை சராசரியா 2,80,000 இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை ரொம்பவே பரபரப்பான நாளா இருக்கும். அன்னைக்கு 2,90,000 பேரே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த அதிகரிப்பு 2025ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டில் 9.88 மில்லியன் சர்வதேச பார்வையாளர்கள் என்ற சாதனை படைத்ததை தொடர்ந்து வருது. இது போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 6% அதிகம். அதோட பயணிகளுக்கான பயண உதவி குறிப்புகளில் 12 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்மார்ட் கேட்ஜெட் பயன்படுத்துதல், பயண ஆவணங்களை விரைவான அனுமதிக்கு தயாராக வைத்திருத்தல், விமான நிலையத்தின் ஓய்வறைகள், உணவு, shopping, Dubai metro, ride hailing சேவைகள் மற்றும் RTA டாக்ஸிகள் போன்ற வசதியான போக்குவரத்து இணைப்புகளை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி மக்களுக்காக சில வழிகளையும் சொல்றாங்க. சன்ஃப்ளவர் லேன்யார்ட்ஸ்களை அணிந்தவர்களுக்கு விவேகமான உதவி, டெர்மினல் 2ல அசிஸ்டட் டிராவல் லாஞ்ச், இது எல்லாமே தராங்க. இந்த நடவடிக்கை மூலமா புதிய கல்வியாண்டு தொடங்கும் போது துபாய் நகரத்திற்கு திரும்பும் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகள் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஸ்மூத்தான அனுபவத்தை பெறலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.